அமெரிக்காவில் வசித்து வருபவர் லாக்கோ ஷான்ஹஸ். இவருக்கு திருமணமாகி 2 வயதில் ஒரு மகனும் 6 வயது மகளும் உள்ளனர். இவரது மனைவி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் உயிரிழந்த நிலையில் அனஸ்டாசியா அட்கின்ஸ் என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நீச்சல் குளத்தில் 2 வயது மகன் மர்மமான முறையில் சடலமானார். குழந்தையின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக கூறி உறவினர்கள் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த அமெரிக்க காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது 2 வயது குழந்தையின் சகோதரியிடம் விசாரணை மேற்கொண்டனர். பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. 2 வயது குழந்தைக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்க முடிவு செய்துள்ளனர். அதற்கு அந்த குழந்தை நீச்சல் அடிப்பதில் தயக்கம் காட்டுவது, அதையும் மீறி கட்டாயப்படுத்தி குளத்திற்கு அழைத்து சென்று பல முறை தள்ளிவிட்டு கொலை செய்தது தெரியவந்தது. அட்கின்ஸ் உடல் ரீதியாக 2 வயது குழந்தையை தலை, முழங்கால், கால்களின் குச்சியால் சரமாரியாக தாக்கியதாக கூறினார். இந்த சம்பவத்திற்கு தனது தந்தை டாகோ ஷான் உடந்தையாக இருந்ததாக சிறுமி பகீர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனையடுத்து இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.